பாருங்க, சைனா வந்தோம். சூப்பரான பாப்பிக்கு கடைங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க இந்த கடையில். எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே மட்டன் ஐட்டம் தான். இப்போ ஒரு காமெடி நடந்துச்சு, என்னன்னு கேட்டிங்களா? இது என்ன கறிடான்னு கேட்டேன்னு சொல்லலை, அவருக்கு தெரியலை. அவர் நான் ஒரே நம்ம ஐடியா இப்போ மூளையை யூஸ் பண்ணி ஒரு கற்று கத்தினேன், வேனு கத்துனேன், கரெக்டாக கண்டுபிடிச்சான். ஏஸ் ஏ ஆமாம் ஆமான்ட்டான். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கறி இந்த இருக்க ஆடு, இந்த தான் ஃபுல்லாக பாப்பிக்கு ஐட்டம் தான். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கா கடை. எல்லாம் இருக்குது, பீப்பு எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, சுட்டுக்கிட்டு இருக்காரு எங்களுக்கு ஆர்டர் பண்ணதை. இந்த பாருங்க, சீனர் நல்ல மனுஷன். இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த ரஷ்யா பாட்டில் உள்ளவங்க மாதிரி இருக்காங்க. ஓகே, thank you. அப்புறம் இன்னொரு விஷயம் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய கேக்குன்னு பார்த்தீங்களா? கடலப்பருப்பு இருக்குல்ல, அந்த மாதிரிங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது கிலோ இருக்கும். இந்த பலகா நட்டுக்கு இருக்குது. பலகா வந்து ஒரு நாலு அடி அகலம் இருக்குது. அதில் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் ஆர்டர் பண்ணிட்டோம் நாங்கள். சாப்பாடு வந்து ஒரு மூணு நாலு குச்சி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து ஜங்ஷனில் தான் இருக்குது. தம்பி உள்ளே உட்காந்துருக்காரு பாருங்க. தம்பி கையை காமிங்க. அதான் உட்காந்து காமிக்கிறாரு, தெரியுதா ஆள் யாருன்னு? கடை பேர் வந்து இந்த இருக்குது பாருங்க, இந்த கடை தான். ஏன்னா அதை வந்து சைனீஸில் எழுதியிருக்கு. அது எனக்கு ஒன்றும் புரியலை, அது என்னன்னே தெரியல. ஒரு எழுத்து கூட ஆங்கிலம் காணு. அப்படியே அவங்க இன்னொரு ஐட்டம் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ஃப்ரெட்டு இந்த ஃப்ரெட்டு ரொம்ப ஃபேமஸ் போலேங்க இங்கே. இந்த அம்மா இந்த நிற்கிறாள், இந்த அம்மா நல்லா இருக்குது. இந்த ப்ரெட்டு ரொம்ப கம்மி. இல்லைக்கோ கேசி நாயக்கோ மாமா கே கேசி
一个二十。
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆமாங்க, இருபது டாலருங்க. ஆறு டாலருக்கு வந்து சின்னது இது ஆறு டாலரு, அது வந்து இருபது டாலரு. கீழே உள்ளது இந்த இருக்கிறது வந்து எட்டு டாலர். சூப்பராக இருக்குது. உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பரான சாப்பாடு. இந்த துருக்கி ஸ்டர் மாதிரியே இருக்குது இது. இது என்ன அந்த இந்த பாருங்கள், எல்லாம் பாபிக்யூ ஐட்டம் உள்ளதான். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிடலாம். செங்ஷனில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. காய்கறி, பூண்டு, இது காடை முட்டை, காளான், எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பரான இடம். சூப்லாம் வச்சுருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் மாட்டிருக்கீங்க, அளவுடு உண்டு போல். இந்த பாருங்கள் அவங்களோட கல்ச்சரை பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த பிரான்சிய அந்த இதில் மலை மலை இருக்குல்ல, அந்த அந்த பக்கம் அந்த நேபாள் பார்டர் பக்கத்தில் உள்ளவங்க அவங்களோட கல்ச்சர் தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த உள்ளே உட்காந்து சாப்பிட்லாங்க. சூப்பரான இடம். இந்த பாருங்க, உள்ளே போய் உட்காந்து சாப்பிடலாம். இங்கேயும் உட்காந்து சாப்பிட்றது சூப்பரான இடம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். இது செங்ஷனில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆட்டுக்குள்ள ஐட்டம்லாம் வச்சுருக்காங்களா, அப்படியே பாருங்கள், இவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க பாபிக்யூவில். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செங்ஷன் வந்தீங்கன்னா இங்கே வெறும் நியர் தான். ரெண்டாவது ஸ்டாப்பு தம்பி, இந்த ரெண்டாவது ஸ்டாப்பு பேர் என்ன?
கோமா.
கோமாவில் கோமாவில் இறங்கி எக்ஸிட் ஏல வந்தோம். வந்துட்டு உள்ளே அந்த மாலுக்குள்ளே நடந்து வந்தோம்னா அந்த மெயின் ரோடு வருது. பக்கத்தில் மெட்ரோ நல்லா இருக்குது. இங்கே தான் இருக்குது இந்த கடை. கண்டிப்பாக வாங்க, ஒருத்தான இடங்க. சூப்பு, ஆட்டு சூப்புலாம் வச்சுருக்காங்க. இப்போ வாங்க, நல்லா இருக்குது. கண்டிப்பாக எந்த நேரம் வரலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தம்பி வேறு சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. காசு எடுத்துகிட்டு வரல, காசு எடுத்துகிட்டு வரல, அதான் உட்காந்துருக்காரு. நல்லா சிம் கார்டை ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.
ஆ ஓகே.
அடுத்த வீடியோ சைனாவில் சூப்பு சாப்பிட்றத போட போகிறோம். கண்டிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி சரி ஓகே. நான் இப்போ தான் சிம் கார்டே ஆன் பண்ணேன் இப்போ கூட.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதான் வருத்தமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஆ இல்லை, சைனா இப்போ தான்.